Chennai Speed News.
பணி நிரந்தரம் செய்யக்கோரி தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி அனைத்து ஊழியர்கள் சங்கம் சார்பில் உண்ணாவிரத போராட்டம். தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி அனைத்து ஊழியர்கள் சங்கம் சார்பில் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகே தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி அனைத்து ஊழியர்கள் சங்க மாநில தலைவர் ஜே. வாலன்றின் பிரிட்டோ தலைமையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. பள்ளிக்கல்வித்துறையில் 20 ஆண்டுகளாக மேலாக வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாக ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வியில் தொடர்ந்து முழு நேரம் பணிபுரியும் தொகுப்பூதிய பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கி பணி நிரந்தரம் செய்திடக் கோரியும் மற்றும் பல்வேறு கோரிக்கைகள் மற்றும் தேர்தல் வாக்குறுதியை தமிழ்நாடு அரசு உடனே நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி அனைத்து ஊழியர்கள் சங்கம் சார்பில் ஒருநாள் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் இருந்து முழு நேரமாக அலுவலக பணி செய்யும் தொகுப்பூதிய பணியாளர்கள் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி அனைத்து ஊழியர்கள் சங்க மாநில, மாவட்ட, வட்டார நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டு பணி நிரந்தரம் செய்ய கோரி கோஷம் முழங்கி போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
1300 பேரின் வாழ்வாதாரம் காக்கவும் பணி பாதுகாத்திடவும் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் போராட்டம் நடத்துகிறோம். நான் மாநில தலைவர், தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி அனைத்து ஊழியர்கள் சங்கம். 23 ஆண்டுகளாக எந்தவித குறையும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் மாநிலம், மாவட்ட திட்ட அலுவலகம் மற்றும் மாவட்டங்களில் உள்ள வட்டார வள மையங்களிலும் சுமார் 1300 பேர் வேலைவாய்ப்பு பதிவு மூப்பு அடிப்படையிலும் இன சுழற்சி அடிப்படையிலும் மற்றும் அனைவரும் எழுத்து தேர்வு மூலமாகவும் முற்றிலும் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாகவும் முற்றிலும் முழு தகுதியுடன் தொடர்ந்து பணி செய்து வருகிறோம். இதில் accounts manager, programmer, MIS coordinator, block SMC accountant, data entry operator, OA இந்த பல பணிகளை நாங்கள் செய்து வருகிறோம். கல்வித்துறை சிறப்பாக செயல்படுவது நாங்கள் முக்கிய காரணமாகவும் இருந்து வருகிறோம். நாங்கள் 23 ஆண்டு காலம் பணி செய்ததும் அரசு எங்களை இதுவரை பணி நிரந்தரம் செய்யவில்லை. எங்களுக்கு குறைந்த ஊதியமே கிடைக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் ரூபாய் 13,000-த்திலிருந்து 19,500 என்ற குறைந்த ஊதியமே நாங்கள் பெற்று வருகிறோம். இந்த ஊதியமானது எங்கள் குடும்ப வாழ்வாதாரத்துக்கு எந்த விதத்திலும் போதுமானதாக இல்லை. இது எங்களது சிறிய குடும்பமாக இருந்தாலும் அப்பா அம்மா மருத்துவ செலவு, பள்ளி குழந்தைகளின் கல்வி செலவு, இதர செலவுகளுக்கு போதாத மிகவும் கஷ்டப்பட்டுதான் நாங்கள் வாழ்க்கையை ஓட்டி கொண்டு வருகிறோம். நாங்கள் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் எங்களுக்கு பணி நியமன ஆணை பெற்று நாங்கள் வேலை செய்து வருவதால் கண்டிப்பாக அரசு எங்களை, தமிழக அரசு எங்களை பணி நிரந்தரம் செய்யும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் 40 வயசு, 45 வயது முதல் 55 வயது வரை கடந்தும் பணி செய்து வருகிறோம். இனிமேல் நாங்கள் வேறு வேலைக்கு செல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆகவே அரசு எங்களை கண்ணோக்கி எங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்து எங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். சட்டத்தை அரசு கண்ணோக்கி எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்து தர வேண்டும் என்றும் தளபதி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் எங்களுக்கு வழங்க மாண்புமிகு தமிழக கல்வி அமைச்சர் வழியாக எங்களுக்கு ஆவண செய்ய எங்களது வாழ்வாதாரம் நாங்கள் குறைந்த ஊதியத்திலே 23 ஆண்டுகளாக 10 முதல் 23 ஆண்டுகளாக பணி செய்து வருகிறோம். எங்களுக்கு எங்களது வாழ்வாதாரம் பாதுகாக்க எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்து தர வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை நம்பிக்கையுடன் அரசுக்கு வைக்கிறோம். நன்றி.
Thiru Sakthivel sir, Thiru Keerthivardhan sir.